தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவான மாதங்கள் தடைகளை தாண்டி சாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசுக்கு ஏற்கனவே நிறைய ஆப்டுன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இன்னும் வந்து எங்களுக்கு ஒரு பலன்கள் நடக்கலையே. குரு வந்து உச்சமாகி இருந்தாலும் பரிவர்த்தனா யோகம் என்று சொல்லக்கூடிய, ஏன்னா நீங்கள் தனுசு ராசி லக்னமாகவே இருந்தாலே உங்களுக்கு அதை கொடுத்துருவார். உங்களுடைய தசா புத்திகளை நீங்கள் கவனிக்கணும். அது ஒரு சனியோ ராகுவோ கேதுவோ இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்து ஒரு குறிப்பிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயதை கடக்கிறவங்களுக்கு ராகு தசா சென்று கொண்டிருக்கும் போது பல விதமான இன்னல்களையும் அல்லல்களையும் நோய் நொடிகளையும் குடும்பத்தில் ஒரு விவாகரத்து வழக்கிலிருந்து பலவிதமான கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிறாங்க. எட்டுல சனியும் அவர் சனியும் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. அப்போ குரு வந்து வக்ரம் ஆவார். அப்போ அவசர அவசரமாக இந்த காலகட்டம் இந்த செயலெல்லாம் நம்ம செய்து முடிச்சுக்கணுன்ற ஒரு உத்வேகத்தையும் ஒரு தூண்டுதலையும் நிச்சயமாக கொடுக்கும். இப்போ நீங்கள் தனுசு ராசியில் பிறந்து இப்போ வந்து நீங்கள் இந்த லக்னமாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தனுசு லக்னமாகவே இருந்தாலும் நீங்கள் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் லக்னமாக இருக்கும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை இவர் வந்து கொடுத்துடுறாரு. இந்த புத்தி சொன்னோம் இல்லையா, சனி கேது ராகு இருக்கக்கூடாது. இப்போ துலாம்லேயே ராகு இருந்து அது ஒரு மைனஸான புள்ளில இருந்து அங்கே ஒரு பிரச்சனையை வந்து இதையெல்லாம் போன்ற நல்ல பலன்களை இந்த ஃபேவர் லக்னங்களாக இருக்கும்பொழுது நல்ல தசாபுதிகள் நடக்கும்பொழுது கண்கூடாக தனுசிற்கு கொடுக்கும். அப்போ தனுசு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தடைகளை தாண்டி சாதனை படைக்கும்னு, தடம் பதிக்கும், அதை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த நிறைவான மாதங்களில் முத்தான பலன்கள் உங்களுக்கு அருமையாக காத்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓம் சரவணபவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய லட்சுமி ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல பனிரெண்டு மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த மூன்று மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து பன்னிரு ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பயிற்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பயிற்சியும் அப்புறம் அவர் வக்ரம் ஆகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பயிற்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை பன்னீர் பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவான மாதங்கள் தடைகளை தாண்டி சாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசுக்கு ஏற்கனவே நிறைய ஆப்டுன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இன்னும் வந்து எங்களுக்கு ஒரு பலன்களும் நடக்கலையேம்மா. ஏழில் குரு, ஏழு எட்டுன்னு பயணிக்க போகிறார். நாலில் வந்து எங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி எங்களை அல்லல் படுத்தி கொண்டிருக்குது. மூணில் ராகு எங்களுடைய தடைக்கற்கள் ஒவ்வொன்றையும் படிக்கற்களாக மாற்றி எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தருவதற்கு உறுதிப்படுத்தி கொண்டிருக்குது. கேது எங்களுக்கு ஒன்பதில் அமர்ந்து அனைத்து விதமான அருளாசிகளையும் தந்து கொண்டிருக்கிற வேலையில இந்த வருட நிறைவிலாவது எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்தது எங்களுக்கு ஆறுதலாக ஏதாவது நல்ல பலன்களை தராதா அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கும் தனுசுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள்னு சொல்லலாம். எட்டுக்கு குரு வந்து உச்சமாகி இருந்தாலும் பரிவர்த்தனா யோகம் என்று சொல்லக்கூடிய, ஏன்னா நீங்கள் தனுசு ராசி லக்னமாகவே இருந்தாலே உங்களுக்கு அதை கொடுத்துருவார். உங்களுடைய தசா புத்திகளை நீங்கள் கவனிக்கணும். அது ஒரு சனியோ ராகுவோ கேதுவோ இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்து ஒரு குறிப்பிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயதை கடக்கிறவங்களுக்கு ராகு தசா சென்று கொண்டிருக்கும் போது பல விதமான இன்னல்களையும் அல்லல்களையும் நோய் நொடிகளையும் குடும்பத்தில் ஒரு விவாகரத்து வழக்கிலிருந்து பலவிதமான கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிறாங்க. எட்டுல சனியும் அவர்களுக்கு இருக்கும்பொழுது. அப்போ இப்போ இப்போ சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த நம்ம பலன்கள்லாம் சொல்லும் பொழுது உங்களுடைய தசையோ ராகு சனி கேது புத்தி இல்லாமல் தசையாக இல்லாமல் இருக்கும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த ராகுவே துலாத்துல இருந்து தசை நடத்துட்டாருன்னு வந்துச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து அது சிறப்பாக இல்லை, ஒரு மைனஸான புள்ளிகள்லாம் அமர்ந்துருச்சுன்னா நிறைய இப்போ நமக்கு சொல்லக்கூடிய பலன்களும் அவங்களுக்கு வந்து ஒரு மாறுபட்ட பலன்களாக அமையக்கூடிய வாய்ப்பு வந்து ஒரு சிலருக்கு கொடுத்துருது. அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு தனுசுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல தசா புத்திகள் நடைபெற்று கொண்டிருக்குது அப்படின்னும் பொழுது இப்போ ஏன் உங்களுக்கு இவ்வளோ வந்து கிரகங்கள் டிரான்சிட்டில் மாறி வந்தோம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுக்கிரன் ஆறு பதினொன்றுக்குரியவர், செவ்வாய் ஐந்து பன்னெண்டுக்குரியவர், ஒன்பதாம் அதிபன்ற பாக்கியாதிபதி சூரியனும் அதே போல் ஏழு பத்து கூடிய புதனும் கேதுவின் பிடியிலிருந்து நிறைய வந்து தடை தாமதங்கள் சங்கடங்கள் எல்லாமே கொடுத்துட்றாங்க. இப்போ அவங்க விலகி வந்து உங்களுக்கு பயணிக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி பன்னெண்டு பதினொன்று பத்து அப்படின்ற இடங்கள்ல வந்து பயணிக்கக்கூடிய ஒரு அருமையான பதினொன்று பன்னெண்டு ஒன்று என்ற இடங்கள்ல வந்து பயணிக்க போகிறாங்க. அப்போ உங்களுக்கு இது வரைக்கும் வந்து ஒரு தொழிலுக்காக ஒரு மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மைக்ரேஷன், லொக்கேஷன் சேஞ்சு இதையெல்லாம் வந்து சிறப்பாக கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா வந்து ஒரு கடன் தீர்வது, நோய் தீர்வது, அந்த நோய் இருந்தால் அதற்கான ஒரு நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவரை வந்து இப்போ வந்து உங்களுக்கு காட்டி கொடுப்பது, உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு தொழில் சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக அமைவது, மாணவர்களுக்கு எக்ஸாமு நல்லா சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட்டு, நல்லா வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லேருந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் வந்து கிடைப்பது. ஒரு சிலர்லாம் வந்து நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணி நல்லா ஒரு ஃபிட் அண்ட் ஃபைனாக இருக்கிறதுக்கு முயற்சிகள்லாம் மேற்கொள்வது, அதுவும் வந்து அவங்களுக்கு நல்லா வந்து ஒரு கை கொடுப்பது. ஒரு சிலர் வெளியூரில் சொத்து வாங்குவது, இல்லை ஒரு லோன்லேயாவது ஒரு வந்து வீடு வண்டி வாகனம் ஒரு சுக சௌகரியங்களை ஏற்படுத்தி கொள்வது, அதற்கெல்லாம் ஒரு தடையெல்லாம் இருந்ததுன்னா இப்போ குரு அதிசாரத்தில் வந்து சனியை ஒரு பார்வை பார்த்து இப்போ சனியும் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. அப்போ குரு வந்து வக்ரம் ஆவார். அப்போ அவசர அவசரமாக இந்த காலகட்டம் இந்த செயலெல்லாம் நம்ம செய்து முடிச்சுக்கணுன்ற ஒரு உத்வேகத்தையும் ஒரு தூண்டுதலையும் நிச்சயமாக கொடுக்கும். இப்போ நீங்கள் தனுசு ராசியில் பிறந்து இப்போ வந்து நீங்கள் இந்த லக்னமாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு லக்னமாகவே இருந்தாலும் நீங்கள் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் லக்னமாக இருக்கும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை இவர் வந்து கொடுத்துடுறாரு. இந்த புத்தி சொன்னோம் இல்லையா, சனி கேது ராகு இருக்கக்கூடாது. இப்போ துலாம்லேயே ராகு இருந்து அது ஒரு மைனஸான புள்ளில இருந்தால் அங்கே ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்கும், நன்மையினுடைய அளவீடை வந்து குறைச்சிரும், நம்மளுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பையும் கொடுக்கும். இதெல்லாம் தான் இந்த காலகட்டம் நம்ம வந்து ஃபேவராக எடுக்கணும். உங்களுக்கு இந்த கிரகங்கள் எப்படி உட்கார்ந்துருக்குது, லக்னாதிபதி எப்படி உட்கார்ந்துருக்காரு, என்ன தசாபுத்தி நடக்குது என்பதையெல்லாம் பொறுத்தே இந்த பலன்கள் நேரம் நல்லா இருக்கு, பலன் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டோம். இந்த ஃபேவர் லக்னங்களாக இருக்கணும், ராசி தனுசுவாக இருக்கும் பொழுது. இதே வந்து ஃபேவர் இல்லாத லக்னங்களான மேஷம், நம்மளுக்கு வந்து கடகம், சிம்மம், விருச்சகம், கும்பம், மீனமாக இருக்கும்பொழுது ஒரு இழுபறியும் ஒரு அவஸ்தையும் ஒரு அல்லலும் ஒரு டென்ஷனும் ஒரு வந்து மனக்குழப்பமும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு பயணிக்கக்கூடிய சூழலையும் கொடுத்துரும். ஏம்மா எங்களுக்கு அப்படியே பலனே வராதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதிலும் உங்கள் லக்னாதிபதியும் நடக்கக்கூடிய தசாநாதனும் புத்திநாதனும் சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு அதிலிருந்தும் கடந்து நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆக மொத்தத்தில் தனுசுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில், திருமண வாழ்க்கையில் ஒரு நல்ல வந்து ஒரு தெளிவு, இது வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே வந்து பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையை தீர்த்து டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்று சேர்வது, இல்லைன்னா மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிந்து நீங்கள் வந்து இன்னொரு வாழ்க்கையை அமைத்து கொள்வது, அதே போல் நல்ல லாபங்கள் கிடைப்பது, நிறைய கடன் வாங்கினா அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு வழி கிடைப்பது, இல்லை லோன்லாம் கேட்டிருக்கிறீங்கன்னா அந்த லோன் சேங்ஷன் ஆகி ஒரு வீடு வண்டி வாகன யோகம் அமைத்து கொள்வது. அதே போல் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு பிஆர் கேட்கறது, அதற்கு இருந்த ஒரு பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீக்கி தருவது அப்படின்னு சொல்லி அனைத்து விதமான செயல்பாடுகளையும் தரோம். ஒரு தந்தை வழி உறவு கூட இருந்த மனக்கசப்பு நீங்கிறது, பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பது, ஒரு ப்ரமோஷன், ஒரு வெளியூர் மாற்றம், இதையெல்லாம் போன்ற நல்ல பலன்களை இந்த ஃபேவர் லக்னங்களாக இருக்கும் பொழுது நல்ல தசாபுதிகள் நடக்கும்பொழுது கண்கூடாக தனுசிற்கு கொடுக்கும். அப்போ தனுசு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தடைகளை தாண்டி சாதனை படைக்கும்னு, தடம் பதிக்கும். அதை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த நிறைவான மாதங்களில் முத்தான பலன்கள் உங்களுக்கு அருமையாக காத்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வருட நிறைவில் எப்படி வந்து பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோள்களின் நிலையை வைத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தம் என்பது மூணுலேருந்து நாலரைக்குள்ளே தான். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு தீபம் இட்டு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை தரும். அம்மா, தீபத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்கா? நிச்சயம் இருக்குது. இந்த நேரத்தை தவற விட்டுறோம், நாங்கள் வந்து ஒரு அறுபது வயதுக்கு மேலே கடந்திருக்கோம் அப்படின்றவங்க பகலில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு இருபதுக்குள் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த இரு நேரங்களையும் பயன்படுத்தி தீபம் ஏற்றி, ஏன்னா இந்த அபிஜித் நேரம் என்பது டெய்லியுமே வரும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நித்தமுமே ஏற்றலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோன்றவங்க, இல்லைம்மா நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை காலைல சீக்கிரம் ஆறு மணிக்கெலாம் கிளம்பணுன்றவங்க, அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து ஒரு முகம் கை கால் கழுவிட்டு பூஜை ரூமில் தான் ஏற்றணும் இல்லை, வெளில ஹாலில் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி இறைவனை வந்து ஒரு செகண்டு கூட போடுவோம் ஆத்மார்த்தமாக வேண்டுறதுக்கு வேண்டி நீங்கள் வந்து அதற்கப்புறம் கூட படுத்துக்கலாம். புரியுதுங்களா? இல்லை நான் அடுத்து தொடர்ந்து வேலை பார்ப்பனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த தீபம் வந்து தீப ஒளிக்கு கர்மாவை நீக்கக்கூடிய வல்லமை அதிகம். கர்மாவை நீக்குவதே தீபமும் தண்ணீரும் தான். இது நிறைய பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தீப வழிபாடை உங்கள் பிறந்த கிழமை தான் சொல்லியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் நடக்கும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவு சிறப்பான அம்சங்களையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடியது. அதை தவற விட்டவர்கள் தான் அபிஜித் முகூர்த்தம் சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அந்த நேரத்தில் ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ உங்கள் கோரிக்கைகளையோ பிரபஞ்சத்திடம் முறையிடும் பொழுதும் உங்களுக்கு பலன்கள் கண்கூடாக நடக்கும். எல்லாம் நம்ம நம்பிக்கை தான், ஆத்மார்த்தமான வேண்டுதல் தான். ஏன்னா பிரபஞ்சம் வேற எங்கேயுமே இல்லை, நம்ம ஆழ் மனது தான் பிரபஞ்சம். அப்போ நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை சிந்திக்க, நம்ம நல்லதை வந்து செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு எப்பொழுதும் வெற்றி நம்மை சுற்றியே வந்து வட்டமிட்டு கொண்டிருக்கோம். சொல்லுவாங்க இல்லையா, ததாஸ்து தேவதைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்கிறதெல்லாமும் நல்லதாகவும் நம்ம செய்யறதெல்லாமும் நல்லதாகவும் இருக்கும்பொழுது நம் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை கண்கூடாக காண முடியும்.
மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்களாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும், நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.